மறைந்த முதல்வர் Jayalalithaa வுக்கு வழங்கப்பட்ட சிகிச்சைகள் பத்தி அதிமுக பொதுச் செயலாளரா தற்போது பதவியேற்றிருக்க சசிகலா வந்து தகவல் ஒண்ணு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது Jayalalithaa மறைவால காலியா இருந்த அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில Jayalalithaa வுடைய தோழி சசிகலா இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்காங்க இல்லையா? சோ அவங்க வந்து போயஸ் இல்லத்துல இன்னைக்கு மதியானம் 12:10 மணி அளவுல வந்து பாத்தீங்கன்னா கார்ல கிளம்பி ராயப்பேட்டையில இருக்கிற அதிமுக தலைமை அலுவலகம் வந்தாங்க. வந்து அவங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திட்டு Jayalalithaa புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலியும் செலுத்தினாங்க. பிறகு அதிமுக பொதுச் செயலாளருக்கான இருக்கையெல்லாம் வந்து தன்னோட பொறுப்பை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நான் கனவுலையும் கூட நினைக்காத ஒண்ணு, கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாத ஒண்ணு நடந்துருச்சு. தலையில இடி வந்து விழுந்தது போல நன்கு உடல் நலம் தேறி வந்த நம்மோட அம்மா நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாங்க. தன்னை நம்பி வந்த யாரையும் கைவிடாதவங்க, தனது மரணத்துல கூட நம் அனைவரையும் கைவிட்டுட்டாங்க. நம்ம அம்மாவுக்கு இந்திய இயக்கம் தான் வாழ்க்கை, எனக்கும் அம்மா தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கண் கலங்கிய சசிகலா தொடர்ந்து இறைவன் தன் அன்பு மகளை தன்னோட அழைத்து கொண்டார். 75 நாட்கள் எவ்வளவோ போராட்டங்கள், நம்ம அம்மாவை மீட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ மருத்துவர்கள் வந்து போராட்டத்தோட கோடான கோடி தொண்டர்களுடைய ஆன்மீக வழிபாடுகளும் ஒன்று சேர அவை நம்ம அம்மாவை காப்பாத்திடும் அப்படின்னு சொல்லி உறுதியா நம்பினேன். அதிதீவிர சிகிச்சை பிரிவுகள்ல இருந்து தனியறைக்கு வரும் அளவுக்கு அம்மாவோட உடல் நலம் முன்னேற்றம் ஏற்பட்டது. எய்ம்ஸ் மருத்துவர்களை வரவழைச்சோம், தலை சிறந்த சிகிச்சைகளை மேற்கொண்டோம். லண்டன் மருத்துவர்களை தொடர்ந்து சிங்கப்பூர் மருத்துவர்களோட பிசியோதெரபி சிகிச்சை கூட தொடங்கப்பட்டுச்சு. இன்னும் சில நாட்கள்ல அம்மாவை பூரண நலம் பெற்று முழுமதியா போயஸ் தோட்டத்திற்கு அழைச்சு வந்துருவோம் அப்படின்னு நம்பியிருந்த நேரத்துல அம்மாவோட இதய துடிப்பை நிறுத்தி 10 கோடி தமிழ் மக்களோட பாசத்தாய நம்ம கிட்ட இருந்து இறைவன் பறிச்சுட்டான். இன்னைக்கு நாட்டு அரசியலே தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய தேவதை இல்லாத அரசியல் மாடம் களையிழந்து நிக்குது. எனக்கும் அனைத்தையும் இழந்துட்டு நிக்கிற நிர்கதி நிலை. சில நிமிடங்கள் மட்டுமே அம்மாவை சந்திச்சவங்க, சில வினாடிகள் மட்டுமே அம்மாவிடம் பேசியவர்களே அம்மாவோட பிரிவை தாங்க முடியாம துடிக்கிறாங்க அப்படின்னா 33 வருடங்கள் அம்மாவோட மட்டுமே என் வாழ்நாட்களை கழிச்ச எனக்கு எப்படி இருக்கும் என்பதை வார்த்தைகளால சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி கண் கலங்கினாங்க நம்மளுடைய சசிகலா. சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.